வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, கல்வி, கொடை, வள்ளல் ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய அகமுடையார் வழிதோன்றல் ஐயா பச்சையப்பன் முதலியார் அவர்களுக்கு 231வது குருபூஜை விழா வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி சீரும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் வள்ளல்கள் பலர் இருந்தனர். காரி, ஓரி, பாரி பல வள்ளல்கள் இருந்து மறைந்தனர். பின்னர் தமிழகத்திற்கு பெருமை தேடி தரும் அளவிற்கு பெரும் புகழ்பெற்ற ஒருவர் தோன்றியது 18ஆம் நூற்றாண்டிலே ஆகும். அவரே வள்ளல் பச்சையப்பர். 18ஆம் நூற்றாண்டில் தஞ்சை அரசருக்கு 1 லட்சம் வராக கடன் தரும் அளவிற்கு பச்சையப்பர் செல்வ வளம் பெற்றிருந்தார். பச்சையப்பன் பள்ளிகள், கல்லூரிகள், நிறுவனங்கள், இவர் சேர்த்த சொத்துக்களும் எழுதிய உயில் ஆவணமும் பச்சையப்பன் கல்லூரி மிகப்பெரிய நிறுவனமாக வளர காரணமாக இருந்தது. சிதம்பரம் கிழக்கு கோபுரம் தன் சொந்த செலவில் கட்டி முடித்தார். இவருடைய சிலையும் அங்கு உள்ளது. தன்னுடைய 40 வயதுக்குள் பல லட்ச வராகனும் வைரமும் ஐடூரியமும் போன்ற பெரும் சொத்தினை வணிகத்துறையிலும் துபாசியாகவும் பணிபுரிந்து சிறு வயதிலேயே சாதித்த செல்வ சரித்திர பெருமைக்குரியவர் பச்சையப்ப முதலியார். தொண்டை நாடு முதல் சேர சோழ பாண்டிய தேசங்களில் உள்ள அதிக புண்ணிய ஸ்தலங்களிலும் காசி மகா சேத்திரத்திலும் பலவிதமான கட்டளைகளும் அன்னதானங்களும் தம்பதி பூசைகளும் நடத்தி காட்டி பெருமைக்குரியவர். தமிழ்நாட்டில் உள்ள நிறைய திருத்தலங்களுக்கு திருப்பணி செய்த புகழ் உடையவர். உதாரணமாக சிதம்பரம், கும்பகோணம், திருமுல்லைவாயல், திருவல்லிக்கேணி போன்ற ஊர்களில் அன்னதான மண்டபம் கட்டியும் கோவில் திருப்பணிகளையும் செய்த பெருமைக்குரியவர். 18ஆம் நூற்றாண்டிலே ஆங்கிலேயர் காலத்தில் இவர் மிக பெரிய சிறந்த முதன்மை துபாசியாக விளங்கியவர். சிறந்த முறையில் தம் பணியிலும் மக்களிடத்திலும் அன்பாக பழகியவர். சில காலம் இராணுவ படையிலும் பணிபுரிந்தவர். இவர் ஆரம்பித்த பச்சையப்பன் பள்ளி கல்லூரியில் படித்த பயனடைந்தவர்கள் உயர்ந்தவர்கள் அனைத்து சமுதாய மக்களும், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் உயர்வடைய காரணமானவர். பச்சையப்பன் கல்லூரியில் படித்தவர்கள் அறிஞர்களாகவும் மேதைகளாகவும் முக்கியஸ்தர்களாகவும் அரசியல் முக்கியஸ்தர்களாகவும் உள்ளனர். குறிப்பாக கணித மேதை ராமானுஜர், பேராசிரியர் மு. வரதராஜனார், அறிஞர் அண்ணா, நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன் போன்ற பெருந்தகையாளர்கள் அனைவருமே பயின்றவர்கள் பச்சையப்பன் கல்லூரியில். அதாவது கல்லூரி பள்ளிகள் எல்லாத்திலையுமே பயின்றவர்கள் இன்று பெருமைக்குரியவர்களாகவும் இருந்துள்ளார்கள், இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருந்த ஐயா பச்சையப்பன் முதலியார் அவர்களின் குருபூஜை விழா சீரும் சிறப்போடும் நடக்க, ஐயாவின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க ஐயாவை வணங்கி போற்றி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.